தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் தமிழ்நாட்டில் அதிகமான விமானங்கள் இயக்கக்கூடிய பத்து நகரங்கள் என்ன அப்படின்றத இந்த ஒரு பட்டியலில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தளவுக்கு விமானத்தின் போக்குவரத்து சேவை ரொம்பவே மக்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. அதன்படி எந்த ஒரு நகரத்தில் அதிகப்படியான விமானங்கள் இயக்கப்படுது அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இதில் எந்த ஒரு விமான நிலையத்துக்கு போயிருக்கீங்க அப்படின்றத பற்றியும் உங்களுடைய பயணத்தின் அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. ஒருவேளை இந்த விமான நிலையமே எங்களுடைய நகரத்தில் தான் இருக்குது அப்படின்னா உங்களுடைய பெயரையும் அது போலவே உங்களுடைய மாவட்டத்தையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, எந்த மாவட்டத்தில் அதிகப்படியான விமானங்கள் இயக்கப்படுது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பட்டியலில் பத்தாவது இடம் பிடிச்சிருக்கிறது ராமநாதபுர விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையம் மக்களுக்கு அதிகமாக பயன்பாட்டில் இல்லைனாலையும் ஆனால் தற்சமயம் வரை இந்த ஒரு விமான நிலையம் இந்தியாவிற்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது அதை சிவில் வார் டைமில் பயன்படுத்துறதுக்காகவும் பயிற்சிக்காகவும் மேலும் கடலோர பாதுகாப்புக்காகவும் எமர்ஜென்சி டைமில் விமானங்களை தரையிறக்குவதற்காகவும் இந்த ஒரு விமான நிலையம் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த ஒரு விமான நிலையம் முழுமையாக செயல்படாததற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் வருங்காலங்களில் ராமநாதபுரம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக வருவதற்கு அதீத வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்துல இடம் பிடிச்சிருக்கக்கூடியது ஒசூர் விமான நிலையம். இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு விமான நிலையம் மக்கள் பயன்படுத்துவதற்கு பயன்பாட்டில் இல்லைனாலையும் இந்தியாவிற்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது அங்கே இராணுவ தளத்தால் பயன்படுத்துவதற்கும் மேலும் விமான பயிற்சிக்கும் அது போலவே தனியார் ஜெட் வந்து இங்கே நிறுத்துவதற்கும் இந்த ஒரு இடத்த பயன்படுத்திட்டு வராங்க. பக்கத்திலேயே பெங்களூர் வந்து இருக்கிறனால இந்த ஒரு விமான நிலையம் வெகுவாக வந்து வளராமல் இருக்கு. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு விமான நிலையம் அசுர வேகமாக வளர்ச்சி அடைந்து கண்டிப்பாக இன்டர்நேஷனல் லெவலில் வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான வேலைப்பாடுகளும் தற்சமயம் நடந்துட்டு இருக்கிறதா தான் சொல்லப்படுது. ஒசூர் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் அசுர வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இதனால கண்டிப்பாக விமான நிலையம் அசுர வேகமாக இங்கே தயாராகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர் கூட இதற்கான வேலைப்பாடுகளை தொடங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் எட்டாவது இடம் பிடிக்கிறது நெய்வேலி விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையம் சிறிய அளவிலான விமான நிலையமாக பார்க்கப்பட்டாலும் உள்நாட்டு சேவைக்காகவே இதை பயன்பாட்டில் வச்சிருக்காங்க. குறிப்பாக சென்னை மற்றும் டெல்லிக்கு குறைந்த எண்ணிக்கையிலே இங்கே விமான சேவை கிடைச்சிட்டு இருக்கு. இந்த ஒரு விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமாக தொழில் வளர்ச்சிக்காக மட்டுமே இந்த ஒரு விமான நிலையத்தை பயன்பாட்டில் வச்சிருக்காங்க. இனி வரும் காலங்களில் மற்ற மாநிலங்களுக்கும் இந்த விமான நிலையத்திலிருந்து விமான சேவை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் போர்க்காலங்களில் இராணுவ தளவாடமாகவும் மேலும் விமான பயிற்சி கொடுப்பதற்காகவும் இந்த இடத்தை வந்து பயன்பாட்டில் வச்சிருக்காங்க. கூடிய விரைவில், அதாவது இன்னும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் இந்த விமான நிலையம் ஒரு முழுமையான விமான நிலையமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் ஏழாம் இடத்தை இடம் பிடிச்சிருப்பது வேலூர் விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு திருப்பதி, சென்னை, பெங்களூர் இந்த மூன்று இடங்களை கவர் பண்றதுக்காக மட்டுமே இந்த ஒரு விமான நிலையத்தை வடிவமைச்சிருக்கிறதா சொல்லப்படுது.
மேலும் குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான, அதாவது வெறும் நாற்பத்தி ஏழு பேர் மட்டுமே பயணிக்கக்கூடிய அளவிலான விமானங்களை இயக்குவதற்கு மட்டும் தற்போதைக்கு இங்க அனுமதியானது கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஒரு விமான நிலையமானது அறுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் விரிவாக்கம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கூடுதலாக இங்க ஓடுபாதையும் விரிவாக்கம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் காரணமாக உள்நாட்டு சேவைக்கு இந்த ஒரு விமான நிலையம் அசுர வேகமா வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் ஆறாம் இடம் பிடிப்பது சேலம் விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டிலிருந்து தற்சமயம் வரை இந்த ஒரு விமான நிலையம் செயல்பாட்டில் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த விமான நிலையம் சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் இந்த மூன்று இடங்களை மையப்படுத்தி தான் இந்த விமான நிலையம் செயல்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. குறிப்பா ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு மேலே தான் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்துறதாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த ஒரு விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு இண்டிகோ மற்றும் ஏர் இண்டிகோ இந்த இரண்டு நிறுவனங்கள் மட்டும்தான் தற்சமயம் விமான சேவையை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விமான நிலையத்திற்கு ஒரு சோக கதையும் இருக்கு, அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் இருந்து தற்சமயம் வரை ஒரு ஆறு நிறுவனங்களுக்கு மேலாக எங்களால் இங்கே எந்த ஒரு பிஸ்னஸும் செய்ய முடியல. நாங்கள் இங்கே விமான சேவையை தொடங்குறதுனால எங்களுடைய கம்பெனி டிவாலா ஆயிடுச்சு, எங்களால் ஒரு ரூபா கூட எங்கள் லாபம் சம்பாதிக்க முடியல, அதனால் நாங்கள் பின்வாங்கிக்கிறோம் அப்படின்னு இது வரைக்கும் ஆறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பின்வாங்கியிருக்காங்க. இப்போதைக்கு இண்டிகோ மற்றும் ஏர் இண்டிகோ இந்த ரெண்டு விமானங்கள் மட்டும்தான் செயல்படுது. இந்த ஒரு விமான நிலையத்திலையும் இவங்களும் பின்வாங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சேலம் விமான நிலையம் பெரும் அடியை வாங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் ஐந்தாம் இடம் பிடித்திருப்பது தூத்துக்குடி விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தற்சமயம் வரை செயல்பாட்டில் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு உள்நாட்டு சேவைக்காக மட்டுமே பிரத்யேகமாக வடிவமைச்சிருக்காங்க. குறிப்பாக ஆண்டு முழுவதும் இங்கே விமானங்களை பொறுத்தளவுக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தாறு விமானங்கள் மட்டுமே இங்கே இயக்கப்படுறதா சொல்லப்படுது. மொத்தமாக ஆண்டு முழுவதுமே குறைந்த எண்ணிக்கையிலான விமானங்கள் மட்டுமே இயக்கப்படுது. குறிப்பாக பயணங்களை பொறுத்தளவுக்கு இங்கே பயணிகள் எவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் மட்டும்தான் ஆண்டுக்கு வந்து பயணம் செய்கிறதாகவும் சொல்லப்படுது. குறைந்த எண்ணிக்கையில் மட்டும்தான் இங்கே ஆட்கள் வந்து பயணம் செய்கிறாங்க. இருந்த போதும் உள்நாட்டு சேவைக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் நான்காம் இடம் பிடிச்சிருப்பது மதுரை விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ராயல் விமானப்படை விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதற்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிவில் விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டது. அதாவது இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் இந்த ஒரு விமான நிலையம் அதிகமாக இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. குறிப்பாக மதுரை விமான நிலையம் வணிகத்திற்காகவே அதிகமாக செயல்பட்டதாகவும் சொல்லப்படுது.
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆண்டுதோறும் இங்க பொதுமக்கள் எவ்வளோ பேர் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்துகிறாங்கன்னா பதிமூணு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி நாற்பத்தாறு பேர் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்துறதாகவும், மேலும் ஆண்டுதோறும் பதிமூணாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு விமானங்கள் இங்கே இயக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக இங்கே வணிகம் செய்யக்கூடிய விமானங்களை பொறுத்தளவுக்கு மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு விமானங்கள் வந்து வணிகத்துக்காக இயக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. உண்மையிலேயே மதுரை விமான நிலையம் அசுர வேகமாக வளர்ந்து இரண்டு அல்லது மூன்றாம் இடத்தை இடம்பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் மதுரை விமான நிலையத்தை பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பயணத்தின் அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. குறிப்பாக நீங்கள் எந்த விமான நிலையத்திலிருந்து எங்கே போனீங்க அப்படின்றத எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் மூன்றாம் இடம் பிடிச்சிருப்பது திருச்சிராப்பள்ளி இன்டர்நேஷனல் விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இயக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த விமான நிலையத்தை ஆண்டுதோறும் மக்கள் எவ்வளோ பேர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஆண்டுதோறும் பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தோரு பேர் ஆண்டுதோறும் பயன்படுத்துறதாகவும், இங்கே விமானங்கள் இயக்கப்படுறதை பொறுத்தளவுக்கு பதினேழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு விமானங்கள் இந்த பகுதியில் இயக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. மேலும் சரக்கு டன்னேஜ் ஏற்றக்கூடிய விமானங்களை பொறுத்தளவுக்கு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு விமானங்கள் இயக்கப்படுறதா சொல்லப்படுது. இதன்படி ஆண்டுதோறும் அதிகப்படியான வேகத்தில் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் செயல்படுறதுனால தான் இந்தியாவிலேயே பத்தாவது இடத்தை இது இடம் பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மூன்றாம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் இரண்டாம் இடத்துல இருப்பது கோயம்புத்தூர் இன்டர்நேஷனல் விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையத்தின் ஆரம்ப காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காலத்திலிருந்து விமான சேவை தொடங்கியதாக சொல்லப்படுது. தமிழ்நாட்டின் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே இது ஒரு பழமையான விமான நிலையங்களில் இதுவும் ஒன்றாகுது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தான் மெட்ராஸ், பெங்களூர், கோயம்புத்தூர், கொச்சின், திருவனந்தபுரம் சொல்லிட்டு இந்த இடங்களுக்கெல்லாம் ஏர் இந்தியா வந்து விமான சேவையை தொடங்கியது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் மிகப்பெரிய ராட்சதமான விமானங்களை கூட இந்த பகுதியில் இயக்கலாம் அப்படின்னு அனுமதியும் கொடுக்கப்பட்டது. கூடுதலாக விமானத்தின் தேவை வந்து அதிகப்பட்டனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் பகலில் இயங்கின இந்த விமானங்களை இரவில் கூட இயங்குவதற்கு அதற்கான ஓடுபாதையை தயார் செஞ்சிருந்தாங்க. குறிப்பாக இந்த கோயம்புத்தூர் விமான நிலையம் அசுர வளர்ச்சிக்கு காரணம் ஆண்டுதோறும் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பேர் வந்து ஆண்டுதோறும் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்துறதாகவும், மேலும் விமானங்கள் இங்கே இயக்கப்படுறதை பொறுத்தளவுக்கு, அதாவது பயணிகளை தாண்டி எத்தனை விமானங்கள் இங்கே இயக்கப்படுதுன்னு பார்த்தா இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு விமானங்கள் ஆண்டுதோறும் இங்கே இயக்கப்படுறதா சொல்லப்படுது. கூடுதலாக சரக்கு டன்னேஜ் ஏற்றக்கூடிய விமானங்களை பொறுத்தளவுக்கு பனிரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்பது விமானங்கள் இங்கே சரக்கு டன்னேஜுக்காக மட்டுமே பயன்படுத்துறதா சொல்லப்படுது. இதுவே கோயம்புத்தூர் அசுர வளர்ச்சிக்கான முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்கிறது சென்னை இன்டர்நேஷனல் விமான நிலையம். இந்த ஒரு விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு அதன் ஆரம்ப காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் காலகட்டத்தில் இருந்து இங்கே விமான சேவை தொடங்கப்பட்டதாக சொல்லப்படுது. குறிப்பாக இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் இந்த விமான நிலையத்தை அதிகமாக இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. குறிப்பாக பிரிட்டிஷ் இராணுவம் இதை அதிகமாக பயன்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நாட்டிலேயே விமான நிலையம் கொண்ட முதல் நகரம் என்ற பெயரையும் மெட்ராஸ் வந்து வச்சிருந்ததா குறிப்பிடத்தக்கது. கூடுதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சென்னையில் வணிகம் செய்வதற்காக டன்னேஜ் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. மேலும் அதே ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மக்கள் பயன்படுத்துவதற்கும் இங்கே விமான சேவை தொடங்கப்பட்டதாக சொல்லப்படுது. மேலும் இங்க ஆண்டுதோறும் பயன்படுத்தக்கூடிய விமான சேவையை பொறுத்தளவுக்கு பயணிகள் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பேர் இங்கே ஆண்டுதோறும் இங்கே விமான சேவையை பயன்படுத்துறதாகவும், மேலும் எத்தனை விமானங்கள் இயக்கப்படுதுன்னு பார்த்தா இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு விமானங்கள் ஆண்டுதோறும் இங்கே இயக்கப்படுறதா சொல்லப்படுது. அது போலவே சரக்கு ஏற்றக்கூடிய விமானங்களை பொறுத்தளவுக்கு பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது விமானங்கள் இங்கே டன்னேஜுக்காக ஏற்றப்படுறதாகவும் சொல்லப்படுது. இதன் காரணமாகவே சென்னை அசுர வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இதில் எந்த விமான நிலையத்தில் நீங்கள் பயணம் பண்ணியிருக்கீங்க, அது போலவே உங்களுடைய பயணத்தின் அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இது போல பல வீடியோவுக்கு எங்களோட இணைந்திருங்கள். நன்றி நண்பா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.